அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நீண்ட நாளைக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, பொதுவா ஆன்மீகத்துல இருக்கிற எல்லாரும் பண்ற ஒரு விஷயம்தான், கேட்குற ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னா, ஒரு தியானமோ ஒரு பயிற்சியோ நாம சொல்லித் தருவோம். சொல்லி தந்த உடனே ஓடி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா எனக்கு ஒரு அனுபவம், இதை நீங்க கேட்டே ஆகணும் அப்படிம்பாங்க. அதை கேட்கலைன்னா அவங்களுக்கு கோவம் வந்துடும். அதனால வேற வழி இல்லாமல் நம்ம கேட்போம். அப்படி நாம சொல்லித்தர்றது அல்லது அவங்க செஞ்சது ஒரே ஒரு தியானம். ஆனா பார்த்தீங்கன்னா அனுபவங்கள் வேற வேறையா வரும். ஒரு தியானத்தை 1000 பேர் செஞ்சா 1000 பேருக்கும் 1000 விதமான அனுபவங்கள் வரும். தியானம் ஒண்ணுதான், பயிற்சி ஒண்ணுதான். அப்ப ஏன் இந்த வேறுபாடு? ஒவ்வொருவருக்கும் இந்த தனித்தனியா இந்த அனுபவங்கள் ஏற்பட காரணம் என்ன அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயிற்சின்னு சொல்லி தருவாங்க. அந்த பயிற்சி எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க என்ன எதிர்பார்த்து போவீங்கன்னா, அந்த பயிற்சியில ஏதோ ஒரு அனுபவம் நமக்கு ஏற்படும், ஏதோ ஒரு காட்சி ஏற்படும், ஏதோ ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த பயிற்சியை கத்துக்க போவீங்க. அந்த பயிற்சி நீங்க செஞ்ச உடனே அந்த அனுபவம் வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அழுவாங்க, குதிப்பாங்க, கத்துவாங்க, என்னென்னவோ பண்ணுவாங்க. அதை முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திலே நார்மல் ஆயிடுவாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா நார்மல் ஆயிடுவாங்க. அந்த அனுபவம் என்னாச்சு? அந்த அனுபவம் மறைந்து விட்டது. தியானத்தில் உங்களுக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டால் அது மறைந்து போனால் அது உண்மை அல்ல, அது ஒரு கனவு. அப்ப நாம கேட்கல, இல்லையே அது நமக்கு உண்மை போல தோன்றியதே, நான் அழுதனே, நான் குதிச்சனே, உண்மைதான். இதற்கு நம்ம ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். ராமகிருஷ்ணனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். என்னன்னா, ராமகிருஷ்ணருக்கும் தியானம் செய்யும் போது இதே போல அனுபவங்கள்லாம் வரும். நமக்கு விதவிதமா வருது, அவருக்கு ஒரே ஒரு கனவு தான் வரும். என்ன வரும்னா, காளி தான் அவருடைய கனவுல வருவான். இந்த காளியை வந்து விதவிதமா அலங்காரம் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்தில், ஒரே மாதிரி வர்றதில்ல, ஒவ்வொரு விதமான அலங்காரத்துல காளி அவர் முன் தோன்றுவாள். இவருக்கு ஆனந்த பரவசத்துல அந்த காளியினுடைய தரிசனத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார்.
அப்போ இவரு நிறைய குருமார்களை சந்திக்கிறது உண்டு. அந்த வகையில பார்த்தா அவரு தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய ஆன்மீக பாதையில நிறைய குருமாரை பார்த்திருக்காரு. அதுல ஜடாதாரி அப்படிங்கிற ஒரு குருமாரை சந்திச்சிருக்காரு. அவருக்கு அந்த குழந்தை பாவம், குழந்தை தன்மையா இருக்கிறது எப்படி அப்படிங்கிற அந்த டெக்னிக்கை அவர் சொல்லி கொடுத்தார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பைரவி பிராமணி யோகீஸ்வரி அப்படின்னு அழைக்கப்படுற அந்த அம்மா தந்திரா சொல்லி கொடுத்தாங்க அவருக்கு. இதெல்லாம் தாண்டி இன்னொருவர், அவர் தான் அவருக்கு ரொம்ப முக்கியமான குரு. அவருடைய வாழ்க்கையில மறக்க முடியாத மிக முக்கியமான குரு அவர் தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா தோத்தாபுரி அப்படிங்கிறவர். தோத்தாபுரி பாபா என்று அழைக்கப்படக்கூடிய அவர் தான் இவருக்கு அந்த உன்னத நிலையை அடைய செய்தார். அப்போ அவர்கிட்ட போய் இவர் கேட்ட போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, உனக்கு ஏற்படுற இந்த அனுபவம் எல்லாம், அவரு அந்த தோத்தாபுரிட்ட போய் தன்னுடைய அனுபவங்களை சொல்றார். ஒவ்வொரு நாளும் காளி வந்து எனக்கு விதவிதமா காட்சி கொடுப்பாள். ஒரு நாள் பெரிய சூலாயத்தோடு வந்தாள், ஒரு நாள் ஒரு அழகான தேவதை போல வந்தாள், ஒரு நாள் என் தாய் போல வந்தாள், ஒரு நாள் குழந்தை போல வந்தாள்னு சொல்லிட்டே இருப்பார் அனுபவத்தை. அதுக்கு தோத்தாபுரி என்ன சொன்னார்னா, இதெல்லாம் உன்னோட மனதினுடைய கற்பனை அப்படின்னு சொன்னார். அப்படியே ராமகிருஷ்ணன் மனசுடைஞ்சு போயிட்டார். இவ்வளவு தத்ரூபமாக தெரிகிறது என் கண் முன்னால், அவளை காணும் போதெல்லாம் என்னுடைய கண்கள்ல நீர் வருகிறது, இது எப்படி கனவா இருக்க முடியும், என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டார். ஆமாம், நீ காண்பது உன்னுடைய மனம் செய்யக்கூடிய தந்திரம் அப்படின்னு சொன்னார். அது அவரால் ஏத்துக்கவே முடியல. ஒரு தடவை அவருடைய கருத்துக்களை புறம் தள்ளிட்டு அவர்னால இந்த உண்மையை ஏத்துக்க முடியாதனால வந்துட்டார். ஆனாலும் அவர் மனதுக்குள்ள இந்த இவர் சும்மா சொல்ல மாட்டாரே, அவர் வந்து ரொம்ப புகழடைஞ்ச ஒரு குரு, ஒருவேளை அவர் சொல்றதுல உண்மை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, திரும்ப வந்து சரி இப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். இந்த உனக்கு தோன்றக்கூடிய இந்த உருவங்களை, இந்த அனுபவங்களை நீ அழித்து விடு அப்படின்னு சொல்ற. அது எப்படி என்னால் அழிக்க முடியும்? ஏன்னா நான் பார்ப்பது நிஜம் போலவே இருக்கிறது, அதை எப்படி நீ என்னால் அழிக்க முடியும்? நான் அதை பார்க்கும் போதே மெய் மறந்து போயிடுறேன், செயலிழந்து போயிடுறேன், ஒன்றி போயிடுறேன் அந்த உருவத்தோட. நான் எப்படி அதை அழிப்பது அப்படின்னு கேட்கிறார். அப்ப இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ என்ன தவறு பண்ற அப்படின்னா, உண்மையான பிரம்மம் என்பது எந்தவித உருவமும் இல்லாதது, எந்தவித வடிவமும் இல்லாதது, எந்தவித ஓசைகளும் இல்லாதது. இந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மத்தை நீ அடைவதற்கு பதிலாக நீ ஒரு கற்பனை செய்து கொண்டு ஒரு உருவத்தை பற்றி கொண்டு அதை பிரம்மம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறாய். ஒரு நிழலை நீ நிஜம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறாய். அந்த நிழலை விட்டுவிடு, நிஜம் தன்னாலே உனக்கு புரியும் என்று சொல்கிறார்.
அப்ப இவர் மறுபடியும் அவர்கிட்ட ஆர்கியூ பண்றார். என்னன்னா, இப்போ நீங்க சொல்றபடி அது கனவு அப்படின்னா எனக்கு வந்து அது என் முன்னால் இருப்பது போலவே தோன்றுகிறதே, அதை கனவு என்று ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கிறதே. அப்ப அவருடைய குரு சொல்றார், தோதாபுரி சொல்றார், இந்த உனக்கு இதுவரையிலும் ஏற்பட்ட அனுபவங்கள் எல்லாமே நீ பிரம்மத்தை அடைய தடை அப்படிங்கிறார். அப்போ இதுவரையிலும் நீ இவ்வளவு சாதனை செய்தும் ஏன் அந்த பிரம்மத்தை அடைய முடியவில்லை, அதன் நிழலை மட்டுமே நீ பார்த்து கொண்டிருக்க காரணம் உன்னுடைய இந்த அனுபவம். இந்த அனுபவத்தை நீ பிடித்து கொண்டு உண்மையை நீ மறைந்து விடுகிறாய், மறந்து விடுகிறாய் அப்படின்னு சொல்றார். அப்போ இவர் என்ன கேட்கிறாருன்னா, அப்படின்னா மாயை என்பது என்ன அப்படின்னு கேட்கிறார். நீங்க வந்து காளியை மாயை என்று சொல்கிறீர்கள், இந்த மாயையினுடைய அடிப்படை என்ன? அந்த மாயை எங்கிருந்து தோன்றுகிறது? அந்த மாயை நான் உருவாக்கவில்லை, நான் அதை கனவாக அதை ஆக்க வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. அப்படியானால் இந்த உருவம் எங்கிருந்து தோன்றுகிறது, இந்த உருவம் எப்படி உருவாகிறது அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. அதுக்கு அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த மாயைக்கு மூலமாக இருப்பது, மாயைக்கெல்லாம் மூலமான மகா மாயை என்னவென்றால் நான் என்பதுதான் அப்படின்னு. உலகத்திலேயே மிகப்பெரிய பொய் என்ன, மிகப்பெரிய இல்லாதது என்ன, மிகப்பெரிய மாயை என்ன அப்படின்னா நான். நான் என்பதுதான் மிகப்பெரிய மாயை. அந்த நானிலிருந்து தான் எல்லா மாயைகளும் உருவாகிறது. மாயைகளுக்கெல்லாம் தாய் நான் என்ற அந்த எண்ணம் அல்லது அகங்காரம் அப்படின்னு சொல்றார். அப்ப இவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, நான் தான் இந்த மாயை உருவாக்குகிறேன் என்றால் அந்த மாயை அழிப்பதும் நான் தானே. மாயை நான் உருவாக்குறேன் அப்படின்னு சொன்னா இந்த மாயை அழிக்கப் போவதும் நான் தான். அப்படி என்றால் நான் இல்லாமல் அந்த மாயையை எப்படி அழிப்பது அப்படின்னு. மாயை உருவாக்கியது நான் தான், நான் தான் அதை அழிச்சாகணும். அப்போ அதை எப்படி அழிப்பது? அப்போ அவர் சொன்ன, நீ சரியாக சொன்னாய், நீ உருவாக்கிய மாயையை, நீ உருவாக்கிய காளியை நீயே கொல்ல வேண்டும், அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அவர் உடம்பெல்லாம் நடுங்கி போயிடுச்சு. ஏன்னா அவரை அன்னையாக, குழந்தையாக, தேவியாக வணங்கி அவர் ஒரு வினாடி கூட அவளை மறந்ததில்லை. அப்படி என்னுடைய உயிரோடு ஒன்றி போன எனது தேவியை நான் கொல்வதா? அது அது சாத்தியமே இல்லை, அதை என்னால் செய்யவே முடியாது அப்படின்னா. அப்போ தோதாபுரி என்ன சொன்னார்னா, அப்படியானால் நீ பிரம்மத்தை தேடுவது என்பது வெறும் பாசாங்குதான். நீ உண்மையில் பிரம்மத்தை தேடவில்லை, வெறுமனே நீ பிரம்மத்தை கனவு கண்டு கொண்டிருக்க, கனவை மட்டுமே வாழ்வதில் நீ அந்த வழியில் நீ சென்று கொண்டிருக்கிறாய், ஒரு கனவு பாதையில் நீ சென்று கொண்டிருக்கிறாய். நீ நிஜத்திற்கு என்றுமே வரப்போவதில்லை. உனக்கு பிரம்மத்தினுடைய அந்த அனுபவம் சாட்சாத்காரம் ஏற்படுவதில்லை அப்படின்னு சொல்றார். இவருனால அதையும் விட முடியல. அந்த பிரம்மத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய ஏக்கம், கனவு எல்லாமே. ஆனால் இப்படி ஒரு வேலையை செய்துதான் அதை அடையணும்னா அது எப்படி என்னால செய்ய முடியும்? அந்த நான் நேசிக்கக்கூடிய, இதுவரையிலும் நான் வணங்கி கொண்டிருக்க, பூசித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வடிவத்தை எப்படி என்னால அழிக்க முடியும் அப்படின்னு மருகி போறார். அப்போ தோத்தாபுரி அதுக்கு ஒரு வழி சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து உனக்கு இந்த குண்டலினியை மேலே ஏற்றுவேன். மேலே ஏற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா, உனக்கு காளியினுடைய உருவம் தெரிய தொடங்கும். நீ தியானத்துக்குள்ள போன உடனே உனக்கு காளியினுடைய உருவம் தெரிய தொடங்கும். இப்போ உன்னுடைய அந்த குண்டலினி சக்தியானது உன்னுடைய நெற்றி பொட்டுக்கு வரும்போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் உனக்கு ஒரு சின்ன ஒரு சிக்னல் கொடுப்பேன். உன்னுடைய நெற்றி பொட்டுல ஒரு சின்ன கண்ணாடி துண்டை வச்சு உனக்கு சின்ன நான் ஒரு சிக்னல் கொடுப்பேன், ஒரு மார்க் பண்ணுவேன் அந்த இடத்துல. நீ அந்த கண்ணாடி துண்டு கிழிக்கிறத நீ உணர்ந்த உடனே நீ ஒரு வாளை எடுத்து அந்த காளியை வெட்டி விடு அப்படிங்கிறார். இதை கேட்டோன்னே இன்னும் நடுங்கிட்டார் அவர். காளியை வெட்டுவதா? அது அது என்னால எப்படி செய்ய முடியும்? அல்லது காளி உருவம் அங்கே இருக்கிறது, வாளுக்கு நான் எங்கே போவேன் அப்படின்னா. அப்ப தோத்தாபுரி என்ன சொன்னார்னா, நீ எப்படி காளியை உருவாக்கினாயோ அதே போல உன்னால் வாளையும் உருவாக்க முடியும். ஏனென்றால் காளி என்பது கற்பனை என்றால் வாளும் கற்பனை. காளியை உருவாக்க முடிந்தா உன்னால் வாளை உருவாக்குவது ஒரு கடினம் அல்ல, உன்னால் அதை உருவாக்க முடியும். நீ அந்த வாளை உருவாக்கி அந்த உருவத்தை வீழ்த்தி விடு. அப்போ இவரு துணிஞ்சு உள்ள போறார். இப்போ அந்த காளி கொல்வதற்கு காளியை வணங்கிட்டே போறார். அம்மா உன்னை அழிக்க போகிறேன், எனக்கு அனுமதி கொடு அப்படின்னு கேட்டுட்டே போறார். தியானத்துக்குள்ள போறாரு. தியானத்துக்குள்ள போகும்போது காளியினுடைய அந்த உருவம் வந்து மெய் மறந்து போறார். மெய் மறந்து அப்படியே அவருடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் வழியுது. அப்படியே அந்த திருவுருவத்தை தரிசித்து கொண்டே மெய் மறந்து போகும்போது இந்த தோத்தாபுரி அவருடைய நெற்றி பொட்டுல கண்ணாடியை கீறுறாரு. அப்ப ரத்தம் அடிக்குது. அந்த வலியை அவர் உணர்ந்த உடனேயே அவர் குரு சொன்ன அந்த வார்த்தை அவருக்கு ஞாபகம் வந்தது. அவர் கனவிலேயே அந்த வாளை உருவாக்கினார். தன் முன்னால் புன்னகைத்துக் கொண்டிருந்த அந்த காளியை வெட்டி வீழ்த்தினார்.
அந்த வெட்டி வீழ்த்திய அந்த கணம் அவருடைய உலகம் மொத்தமும் மறைந்து போனது. இந்த உலகம் மறைந்து போனது. அவர் மறைந்து போனார். அவர் மறைந்ததும் அவரை சுற்றி இருந்த எல்லாமே மறைந்து போனது. ஆழ்ந்த சமாதிக்குள் சென்று அவருடைய நோக்கமான அந்த பிரம்மத்தோடு அவர் கலந்து விட்டார். எனவே சமாதி என்பது என்னவென்றால், நீங்கள் கற்பனை செய்வது அல்ல, நீங்கள் சிருஷ்டிப்பது அல்ல, நீங்கள் உருவாக்குவதல்ல. உங்களுக்கு ஏற்படும் எல்லா அனுபவங்களும் கனவுகளே. அது எவ்வளவு சிறந்த அனுபவமா இருந்தாலும், எவ்வளவு ஒஸ்டான அனுபவமா இருந்தாலும் அது கனவுதான். அப்படியானால் உண்மை என்ன? எந்த கனவுமற்ற, எந்த அசைவுமற்ற, எந்த தூண்டுதலும் இல்லாத, எந்த விதமான உலுக்கல்களும் இல்லாத அசையாத நிலைதான், ஏதும் உணரப்படாத நிலைதான் அந்த நிலை. அதுதான் சமாதி நிலை. எனவே நாம் நினைக்கிற மாதிரி ஒரு வடிவமாவோ கடவுளாவோ ஒளி கூட வடிவம் தான். எதை நீங்கள் கண்டாலும் நீங்கள் அந்த இறுதியை அடையவில்லை, இறுதியை நீங்கள் தொடவில்லை, அந்த பிரம்மத்தோடு நீங்கள் கலக்கவில்லை. பிரம்மத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் இரண்டாக இருக்கிறீர்கள். அந்த உங்களுக்குள் தோன்றும் அனுபவமாகவும் அந்த அனுபவத்தை பார்க்கக்கூடிய நீங்களாகவும் இரண்டு விதமான தன்மையில் துவைத நிலையில் இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் எவ்வளவு பெரிய அனுபவத்தை அடைந்திருந்தாலும் அவையெல்லாம் அற்ப மாயைகளே. இந்த கேட்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எவ்வளவு பெரிய அனுபவம் எல்லாம் வந்தது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா? ஒன்றும் இல்லை. அப்படின்னா எது இருக்கிறது? ஒன்றும் இல்லாததுதான் இருக்கிறது. ஒன்றும் இல்லை, எதுவும் இல்லாத அந்த நிலையில் எல்லாம் இருக்கிறது. அதற்குள் தான் அந்த மர்மம் இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது ஒன்று தெரிந்தால் அது உண்மை அல்ல. எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுக்குள் நீங்க எல்லாம் இங்க இருக்கிற எல்லாரும் தியானம் பண்ணியிருப்போம். எத்தனையோ விதமான அமைப்புகள்ல தனியா சுய முயற்சியா எவ்வளவோ பண்ணியிருப்போம். எந்த அனுபவம் உங்களுக்கு வந்தாலும் அது உண்மை அல்ல, அது கனவுதான். இதை புரிந்து கொள்வதுதான் ஞானம். அதுக்கப்புறம் தான் சமாதி. எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, சமாதி அடைந்தால் ஞானம் அடையலாம். அது ரிவர்ஸ் ப்ராசஸ். நீங்கள் ஞானம் அடைந்த பிறகுதான் சமாதி அடைய முடியும். ராமகிருஷ்ணர் சமாதி நிலையை அடைந்த பிறகு ஞானம் அடையவில்லை. அவர் அந்த உருவத்தை வெட்டி வீழ்த்துவது, இது உருவம், இதை வீழ்த்த வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தவுடனே அவருக்கு ஞானம் பிறந்தது. அதன் பிறகு சமாதி பிறந்தது. எனவே நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள் எல்லாம் மாயைகளே. மனம் நம்மை வேறு எங்கோ அழைத்து செல்கிறது. இந்த நானானது அந்த கற்பனை உருவாக்கி, அந்த இமேஜை உருவாக்கி, அந்த அனுபவங்களை உருவாக்கி, அது உண்மையை போல காட்டச் செய்து பிரம்மத்திடமிருந்து நம்மை தள்ளி வைக்கிறது என்ற ஆழ்ந்த உண்மையை புரிந்து கொள்வதுதான் ஞானம்.
அந்த ஆழ்ந்த உண்மை புரிந்த உடனே சமாதி வந்துடும். எனவே இதுதான் ரகசியம். அப்போ நீங்கள் என்ன தியானம் செய்திருந்தாலும், என்ன விதமான அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் நீங்கள் புரிந்து கொள்ள. ஆனா நாம் என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த அனுபவம் ரொம்ப இனிமையா இருக்கிறதுனால அதை நம்மால மறக்க முடியறது. ஒரு நல்ல கனவு, அதை எப்படி மறக்கிறது? ஆனால் நீங்கள் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் கனவை மறந்து விட வேண்டும். வேற வழியே இல்லை. நீங்க விழிக்கணும்னா கனவுல இருந்து நீ விட்டுதான் ஆகணும். கனவை நீங்கள் பிடித்து கொண்டிருந்தால் நீங்கள் விழிப்பது தாமதமாகும். சில நேரம் விழிக்கவே முடியாம போகும். உங்கள் வாழ்வு முழுவதுமே கனவாக இருந்தால் எப்படி விழிப்பது, எப்போது விழிப்பது? நிறைய பேர் மரணப்படுக்கையில தான் விழிக்கிறாங்க, படுக்கையில தான் விழிக்கிறாங்க நிறைய பேர். இதெல்லாம் மாயை என்று நிறைய பேருக்கு புரிவது அவருடைய அந்த இறுதி காலம். எனவே நான் என்ன சொல்கிறேன் என்றால், அதுவரையிலும் நீங்கள் காத்திருக்காதீர்கள், காலம் இல்லை. எனவே எந்த அனுபவங்கள் வந்தாலும் அந்த அனுபவத்திற்கு உங்கள் குருவிடம் சென்று விளக்கம் கேட்காதீர்கள், அது அபத்தமானது. ஆனா வேற வழி இல்லாம இந்த குழந்தைங்க வந்து ஏதாவது சொல்லும் போது நம்ம கேட்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கேட்க வேண்டியதா. ஒரு குழந்தைங்களாம் ஓடி வந்து இன்னைக்கு என்ன நடந்து தெரியுமா ஸ்கூல்ல அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்ல வரும்போது என்ன பண்ண முடியும்? கேட்டுதான் ஆகணும். அதனால எந்த குருவுக்கும் இந்த அனுபவங்களை கேட்பதில் ஆர்வம் இல்லை. எனவே உங்கள் அனுபவங்களை சொல்லி குருவை கொடுமை செய்யாதீர்கள். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சரி, அப்போ அனுபவம் பொய், அதை சொல்ல வேண்டாம். அப்போ உண்மையை சொல்லலாம்ல அப்படின்ட்டு வருவாங்க. உண்மை என்ன? ஒன்றுமே இல்லை. ஒண்ணும் இல்லாத எப்படி சொல்லுவீங்க? மௌனமா இருக்க வேண்டியது, அதுதான் உண்மை. அப்போ ஒரு குருவிடம் போய் நீங்கள் மௌனமாக இருக்க வேண்டும். மௌனமாக இருப்பதுதான் நீங்கள் அந்த சத்தியத்தை கண்டதற்கான அடையாளம். குரு கிட்ட போய் நீங்கள் அம்புலி மாமா கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் நேர விரயம். ஒரு குருவினுடைய நேரத்தையும் குரு உங்களுக்கு கொடுத்த பொன்னான நேரத்தையும் நீங்கள் வீணடிக்கிறீர்கள். உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையில் உங்களுடைய நேரம் ஒன்றுக்கும் இல்லாமல் உதவாமல் போகும். எனவே ஒரு குருவிடம் சென்று நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நம்முடைய கற்பனைகளை அவர் முன்னால் கக்கி கொண்டிருப்பதல்ல. அவர்கிட்ட போய் வாந்தி எடுக்கிறோம். ஆனால் அவரிடம் சென்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த சமாதி நிலையில் இருக்க வேண்டும். ஒரு குரு முன்னால ஒரு சீடர் எப்படி இருக்க வேண்டும்? சமாதி நிலையில் இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா ஒரு சமாதி நிலை பழகுவதற்கு சரியான இடம் எது என்றால், குகையோ மலை உச்சியோ யாருமற்ற தனிமையோ ஒரு வனமோ அல்ல, குருவினுடைய சந்நிதி. சமாதி அங்கிருந்து தொடங்குகிறார், குருவினுடைய பாதத்தில் இருந்துதான். சமாதி பாதம்னு பதஞ்சலி ஒரு பாதமே சொல்லியிருக்கார். அந்த சமாதி குருவினுடைய பாதத்திலிருந்து தொடங்கும். அங்கே நீங்கள் சமாதியை தொடங்க வேண்டும். ஆனால் குரு முன்னாடி தான் போய் நம்முடைய வீர பிரதாபங்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம்.
நம்முடைய வீர பராக்கிரமங்களை எல்லாம் சொல்லிட்டு இருப்போம். அதை கேட்பதற்கு அவர் அங்கே இல்லை, அமர்ந்திருக்கவில்லை. சரியான உதாரணம் ரமணர் தான். அவர் முன்னால போய் உள்ளூர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்து போய் பெண்ணாத்தி போயிட்டாங்க. என்னென்னமோ உளறிட்டு போயிட்டாங்க. அவர் ஒன்றும் கண்டுக்க மாட்டார், பேசாம உட்காந்துருப்பார். இவர் உளறி உளறி ஒரு கட்டத்துல டயர்ட் ஆகி அப்படியே சாஞ்சு உட்காந்துருவார். அப்படியே ஆழ்ந்த தியானத்துக்கு போயிடுவார். அவரு பயன்படுத்திய டெக்னிக் அந்த மாதிரி. எனவே ஒரு குருவின் முன்னால் நீங்கள் சென்று உங்கள் அனுபவங்களை உளராதீர்கள். ஒரு குரு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரம் எதற்கு என்றால், உங்களுடைய கற்பனைகளை, அபத்தங்களை, குப்பைகளை அவர் காலடியில் கொண்டு கொட்டுவதல்ல. அவர் காலடியில் நீங்கள் சமாதி பழகுவதற்கு உங்களுக்கு அவர் நேரம் ஒதுக்குகிறார். அந்த நேரத்தில் அவர் காலடியில் நீங்கள் குப்பைகளை கொண்டே கொட்டுகிறீர்கள். உங்கள் நேரத்தை நீங்கள் வீணடிக்கிறீர்கள். குருவுக்கு இன்னும் நஷ்டம் இல்லை, அதனால நஷ்டமெல்லாம் உங்களுக்கு தான். எனவே நாம் ஒரு குருவின் முன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர் முன்னால் நாம் சமாதி பழக வேண்டும். இன்னும் சொல்ல போனா, குரு நம்ம முன்னாடி தோன்றும் போது நாம தயாராயிடணும். எதுக்கு? சமாதி நிலை. ஆனா குருவை நம்ம பார்க்கும்போதே நாம் ரெடி ஆயிடுறோம். எதுக்கு? ஒரு சிலர் பேப்பரோட வருவாங்க, ஐயா எனக்கு ஒரு 50 கேள்வி இருக்கு அப்படிமா. அது இல்ல, ஒரு குரு உங்களுக்கு தர விரும்புவது அதெல்லாம் பதில்கள் அல்ல. எந்த பதிலை ஒரு குரு கொடுத்தாலும் அதை நீங்க திரும்ப கேள்வியா மாத்திடுவீங்க. எல்லா பதிலும் எல்லா கேள்வியும் பதில்களிலிருந்து பிறந்தவை தான். எனவே குரு உங்களுக்கு கொடுக்க விரும்புவது பதில் அல்ல, அவர் உங்களுக்கு கொடுக்க விரும்புவது சமாதி. ஆனால் யாரும் அதை கேட்டு அவர்கிட்ட போறதில்லை. நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க, நான் சொல்றத கொஞ்சம். அப்போ ஒரு குரு முன்னால நாம் செய்ய வேண்டியது அவரிடம் கேள்வி கேட்பதல்ல, அவரை சோதிப்பதல்ல. சோதிக்கிறது கேள்வி கேட்டு சோதிப்பாங்க. சில நேரம் அவர் இவங்களுடைய அந்த கனவு, இந்த கற்பனைகளை எல்லாம் சொல்லியும் சோதிப்பாங்க, அவர் பொறுமையை சோதிப்பாங்க. எனவே நீங்கள் ஒரு குருவை சோதிக்க கூடாது. குரு உங்களை சோதிக்கலாம், நீங்க போய் குருவை சோதிச்சிடக்கூடாது. எனவே அவர் பாதம் என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நேரம் என்பது பொன்னான நேரம். திரும்ப அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குமா என்பது தெரியாது. அவருடைய பாதங்களுடைய அருகாமை என்பது மீண்டும் எந்த பிறவியில் உங்களுக்கு என்பது தெரியாது. அந்த நேரத்தில் போய் குப்பைகளை கொட்டி கொண்டிருக்காதீர்கள். அவர் முன்னால் அமர்ந்து சமாதி பழகுங்கள். எனவே இதுதான் சமாதியினுடைய ரகசியம். எனவே நீங்கள் இதுவரையிலும் உலகத்திலேயே மிகச்சிறந்த தியானம் செய்திருக்கலாம், மிகப்பெரிய அனுபவம் வந்திருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் குப்பை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல விரும்பிய செய்தி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.